ஹாய் காய்ஸ், எல்லாருமே வணக்கம். வந்து ஸ்ரீலங்காவில் சாமான் வந்து வாங்குறேன்டா வந்து வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் ஒரு ஆள்கிட்ட வந்து கொடுத்து அந்த சாமானுக்கு நாங்களே அந்த காசை நாங்கள் அவங்கள்ட்ட கொடுத்தா அந்த சாமானை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, நாங்கள் வந்து சாமானை வாங்கிட்டு நாங்களே எடுத்துகிட்டு போகலாம். அதை பற்றி தான் இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஃப்ரெண்ட்டான பைக்காக இருக்குது. இப்படியான பைக்ஸ் வந்து இங்கேயான் இருக்கு. நான் இப்போ பார்த்துருக்கேன், இங்கேயும் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து இங்கேயும் பார்த்துருக்கேன். பைக்லேயே வந்து முன்னுக்கு ரெண்டு வீல் வச்சு பைக் வந்து நான் இங்கேயும் பார்த்துருக்கேன். சொல்லப்போனால் நானும் ஒரு பைக்கில் ஓடுறேன். பைக்கில் ஓடுற ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ பாரிஸ் வந்த பிறகு பைக்கில் ஓட சத்தியெல்லாம் மறந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் ஒரு மால் ஒன்று தான் போயிட்டுருக்கோம். அந்த மாலில் வந்து எங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், சரி ஃபோன்ஸாக இருக்கலாம், எலக்ட்ரானிக் சாமான், மற்றது இல்லை தேவையான பொருட்கள் எல்லாமே அங்கேயே இருக்குது. ஸோ வந்து நாங்கள் இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். போகிறவங்களுக்கே தெரியும், நடந்து தான் போகிறோம், நடவணி தான் போகிறோம். போயிட்டு நான் உள்ள போயிட்டு எப்படி எப்படி பொருட்களை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்வது, எப்படி எப்படி நாங்கள் அந்த ஒரு ஸ்டெப்பை மூவ் பண்ணுறது இல்லாத நான் சொல்கிறேன்.
தூர வழியை
என்ன காரில் இப்படி பாட்டை பார்த்து இப்படி சவுண்டோட போட்டு போனால் போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா?
அதுக்கு தடை வந்தது, கூட்டக்கூடாது, சவுண்ட் பாட்டு கூட்டி போடக்கூடாதுன்னு அறிக்கை விட்டாங்க.
ஆ ம் ம்
ஆனால் சில பேர் கூட்டி போட்டுட்டு சில சில இடங்கள்ல கூட்டு போகணும்.
ஆ சரி. வந்து அந்த மாலுக்கு வந்தாச்சு. வந்து அந்த மாலுக்குள்ளே தான் நாங்கள் போகிறோம், போயிட்டுருக்கோம். இதில் இப்படி நின்றா அதையே தண்டுபாட்டில் கொண்டு போயிடும். அதை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. அதை வந்து இப்படி கீழே இறங்குறதுக்கு மட்டும்தான், அதை மட்டும்தான் ஆன் பண்ணி வச்சுக்காங்க. நாங்கள் இப்போ நாமளே வந்து நடந்து போக வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டம்தான். ஒவ்வொரு வந்தாச்சு. வந்து இந்த மால், நான் சொன்ன மாலுக்கு வந்து வந்தாச்சு. இதெல்லாம் ஆஃபர் போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோட்டனெட் வந்து நாம் வீட்டுக்கு வந்து நின்றா அப்படி கொண்டு போயிடும். அப்படி ஒரு ஜாலியாக இருக்கு. நான் அந்த தோணு வந்து இந்த செக்ஷனுக்காக நான் வந்து நிற்கிறோம். இப்போ மேலே வந்து பஸ் சைக்கிள்ஸ் நிற்கிது, குழந்தைகளோட பேபிஸ் சரி எல்லா இதுவுமே இருக்குது. இந்த ஆப்ஷனுக்கு வந்து எல்லாமே இருக்குது.
இதில் எனக்கு ஒரு நிறைய ரொம்ப நாள் ஆசை வந்து இதில் வந்து ட்ரை பண்ணணும்னா, ஆனால் கொஞ்சம் பழகிட்டு தான் வந்து இதை ட்ரை பண்ணணும் மாதிரி. இல்லாட்டிக்கு தெரியும் தானே, கொஞ்சம் உடம்புகள் காயங்கள் வந்து விட்டுரும். இப்போ வந்து நான் என்ன ட்ரோட்டனர் அந்த இதான் செக்ஷனுக்காக நிற்கிறேன். அதுக்காக வந்து டோட்டலாக அதுக்கு வந்து சேஃப்டிக்கு ஹெல்மெட்ஸ் அந்த இது எல்லாமே இங்கே இருக்கு. ஹெல்மெட்டு சரி, கை குளோஸ் சரி, எல்லாமே இங்கே இருக்குது. அதோட ப்ரைஸுகள் வந்து அதிலே வந்து போட்டிருப்பாங்க. அதிலே வந்து இப்போ ஒரு திங்ஸ் வந்து எடுக்கிறோம்னு சொன்னால் அந்த ப்ரைஸ் வந்து அதிலே ப்ரைஸ் இருக்கும். அதில் வந்து அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாத பொருட்கள் வந்து ஒன்றுமே இல்லை. இது வந்து குழந்தைங்களோட கலப்பு தான் நினைக்கிறேன். சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்து இதில் வந்து போக போகிறோம். பாருங்க, அவங்க போகிறாங்க, நாங்கள் போகிறோம். ஜாலியாக தான் இருக்குது இந்த போகிறோம். அதில் வந்து நாங்கள் வந்து இறங்கினோடனே காலை வந்து நாம பார்த்து வச்சுட்டோம்னா ஓகே. சில பேருக்கு தெரியாதானே, சில பேர் அப்படி வந்து டக்குன்னு கொஞ்சம் கால் வந்து ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அப்படியே கொஞ்சம் விழுகிற மாதிரி ஆயிடுது.
C'est comme le coin avec le
அதில் வந்து கொஞ்சம் அதில் வந்து ட்ரை பார்த்து வரணும். அப்படியே ஃபுல்லாக இந்த மால் ஃபுல்லாக சுற்றுறதான். எல்லா பொருட்களுமே வந்து ஒரே இடத்துல இருந்தால் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸி. நாம் வந்து ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக போக தேவையில்லை. எல்லாமே வந்து எல்லா பொருட்களுமே வந்து நம்ம ஒரே இடத்துலயே வாங்கக்கூடிய மாதிரி. ஸோ வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படி செய்கிறது வந்து. இது வந்து குழந்தைகள் ஸ்போர்ட்ஸ் மாதிரி விளையாட்டு இடம் வந்து உள்ள போய் பார்க்குறோமா பார்ப்போம். குழந்தைகளோட விளையாட்டு இடம் வந்து ரொம்பவே ஒரு ஜாலி. நாங்கெல்லாம் விளையாடலாம் இதுல. குழந்தைகளுக்கான இடம் வந்து. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. இந்த இடம் வந்து அந்த இடம் தான் குழந்தைகளுக்கான இடம் வந்து குழந்தைகளோட ராட்சியோடே சொல்லலாம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் வந்து. நான் டெய்லி வரைக்கும் இதில் பார்ப்பேன். நல்ல ஒரு அழகான பிளேஸ் வந்து.
இது கேர்ள்ஸுண்ட வந்து ட்ரெஸ் வந்து இருக்கிற இடம். ட்ரெஸ் கடைகள் தான் இருக்குது. இந்த இதுக்குள்ள வந்து இந்த ஃப்ளாட்டில் வந்து ஃபுல்லாக கேர்ள்ஸுண்ட ஆட்சியா. நாம் இப்போ ஐஃபோன் கடை ஒன்றுக்கான் போயிருக்கோம். ஐஃபோன் விற்கிற கடை ஒன்றுக்கு தான் நிற்கிறோம். ஆப்பிள் கம்பெனி இதுக்குள்ள அதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், ஐவாட்சாக இருக்கட்டும், ஃபுல்லாகவே இருக்குது. பார்க்கவே ஒரு நல்லா இருக்குது ஃபோனை பார்க்கவே. இங்கே பாருங்க, ஃபோன்ஸ் இருக்குது. iPhone 16 Pro Max இது வந்து 6 Plus, 16 Plus, sorry 16 Plus, blue colour பார்க்கவே ஒரு நல்லா இருக்கு. அப்படிதான் நிற்கும் போல். ஸ்டாப் ஆகிட்டு, அது ஓகே, ஸ்டாப் ஆகிட்டு. புது 16 கொஞ்சம் சின்ன என்ன ஃபோன், ஒரு கேமரா இருக்கு, 7S மாதிரி. சரி, பார்த்தீங்களா அவ்வளோ நல்லா இருக்கு.
இந்த கலர் நல்லா வடிவா இருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் லேப்டாப்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. இதில் மேக் புக்காக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம், ஸோ எல்லா இதுவுமே இருக்குது. நாங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் அதை வாங்க போகிறோம்னு சொன்னால் வந்து அதை வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து அதை வந்து சொன்னோம்னா, இப்போ இதான் பிடிச்சிருக்கு ஓகேன்னு சொன்னால் வந்து அவங்க தருவாங்க புதுசாக. அதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த செக்ஷனில் வந்து ஐஃபோனில் கவர்ஸ் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. கவர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க வச்சிருக்கிற ஸ்டைலை பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. எடுத்துகிட்டு போகணும் இல்லை, நல்லா இருக்கு. கவர் இருக்கு, ஆக்களை வந்து கவர மாதிரி வச்சிருக்காங்க. வந்து கலர்ஸ் வந்து கேர்ள்ஸுக்கு எஃபெக்டான கலர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்க. இதில் வந்து ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
எனக்கே பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. அது வயர் அது இது ஒன்றும் இல்லாமல் தண்டவாள நின்று கொஞ்சம் பேக் ஆகிற மாதிரி. கீபோர்டாக இருக்கட்டும், மவுஸாக இருக்கட்டும், ஐமேக் நல்லா இருக்கு பார்க்கவே. அது நான் கஷ்டப்பட தேவையில்லை. அதை கொழுவி, அந்த வயரை கொழுவி, இந்த வயரை கொழுவி கொஞ்சம் கஷ்டப்பட. எனக்கு முன்னால் வந்து தெரிகிற கடை எதுன்னு சொன்னோன்னா ஹார்ட் வைரஸ் ஒரு கடை ஒன்று இருக்குது. ட்ரெஸ், கேர்ள்ஸ் இந்த ட்ரெஸ் கடை தான் வந்து. கேர்ள்ஸ் ட்ரெஸ், கேர்ள்ஸ் எந்த செக்ஷனாக இருந்தாலும் கேர்ள்ஸோட போகிறோன்னா வந்து ஒரு சிஸ்டரோட போகிறோன்னாலும் சரி, ஒய்ஃபோட போகிறோன்னாலும் சரி, நாங்கள் வந்து அதுக்கு போகக்கூடாது. போனால் வந்து நாங்கள் அடுத்த நாள் காலையில் வந்து வீட்டை போகிற மாதிரி தான் அந்த சுச்சுவேஷன் வந்து அமையும். ஏன்னா அவங்க போயிட்டாங்கன்னு சொன்னால் வந்து வெளியில் வர்றதை மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த கடை வந்து பாய்ஸின் ட்ரெஸ் ஃபுல்லாகவே இருக்குது. ஷோர்ட்ஸாக இருக்கட்டும், டிஷர்ட்டாக இருக்கட்டும், ஜீன்ஸாக இருக்கட்டும், ஃபுல்லாகவே இருக்குது. அப்படியே நாங்கள் வந்து ஷாப்பிங்கை முடிச்சுட்டு ரிலாக்ஸாக போக வேண்டியதான் இருக்கு வீட்டுக்கு. இந்த மாலில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயமே அதான், அந்த எல்லா விஷயத்துக்கும் நாம் வந்து எல்லாத்துக்குமே அலைஞ்சு திரிய தேவையில்லை. ஸோ அந்த ஒரே எல்லா பொருட்களையுமே வந்து ஒரே இடத்துல வந்து கம்ஃபர்டபுளாக வந்து நாம் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கு. எல்லாமே இங்கே இருக்கிற வந்து branded T-shirt, branded jeans, branded shoes இப்படித்தான் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் ஜீன்ஸு, ஒரே கலர் டிஷர்ட் வந்து அடிச்சு நிற்கிறோம். இந்த ஷூ பார்த்தீங்களா, இது நல்லா கொஞ்சம் ஒரு ஜாதி டைப்பில் இது நல்லா இருக்குல்ல. இந்த ஷூ வந்து 39 யூரோ போட்டு வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அந்த ஷூ. பாய்ஸின் ஜீன்ஸ், மற்றது ஷர்ட்டு, டிஷர்ட்டு அது எல்லாமே இங்கேயே இருக்குது. அது வந்து வடி அழகாக வந்து எடுத்துட்டு போகிறதா மிச்சம். காசை வந்து பே பண்ணவா பிடிச்சதை வந்து எடுத்துட்டு போகிறதா, கஷ்டப்பட தேவையில்லை. அது இது அங்கே இங்கே நனைஞ்சு தெரிய தேவையில்லை. எல்லா இதுவுமே இங்கே இருக்கு.
இந்த ஜீன்ஸ் விலையை
அது என்ன 49 ரூபா போட்டு.
50 யூரோ.
அப்படி என்ன இந்த ஜீன்ஸ்ல இருக்குன்னு தெரியல.
ஸ்ரீலங்கா ப்ரைஸுக்கும் இப்போ வந்து பாரிஸ் ஹீரோ ப்ரைஸுக்கும் வந்து இங்கத்த ப்ரைஸுக்கும் அங்கத்த ப்ரைஸுக்கும் வாங்குற ப்ரைஸ் வந்து ஓகே தான் இருக்கு. விலை கொஞ்சம் ஓகே தான் இருக்கு. இங்கே வாங்குறதும் அங்கே வாங்குறதும் ஒரே விலை தான். இங்கே வந்து நாங்கள் ஒரு விலைக்கு வாங்குறோம்னா அதை விட அங்கே அந்த ஸ்ரீலங்கா ப்ரைஸுக்கு இப்போ 3000 இங்கே விலைக்கு அதே மயக்கம் தான் ப்ரைஸை கொடுத்து வச்சுருக்காங்க. ஆகலும் குறைய வந்து இல்லை. நாம் இப்போ வந்து பார்த்த ட்ரெஸ் கடை வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கு. ஃபுல்லாக ட்ரெஸ் வந்து காஸ்ட்லியாக தான் போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே காஸ்ட்லியாக. இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ கீழே போக போகிறோம். கீழே போயிட்டா தான் ஓகே. பாய்ஸுக்கான தேவையான ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. இங்கே கொஞ்சம் ஓகே ப்ரைஸ் அந்த மாதிரி.
7 யூரோ. நல்ல டிஷர்ட் 7 யூரோ.
நல்லா வடிவான டிஷர்ட் தான்.
நல்ல டிஷர்ட். எஸ் எஸ்லாம் வாங்குவோம் நல்லா. இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் என்ன விலை?
ஸ்ரீலங்காவில் எப்படி ஒரு 3000 2500.
இந்த 7 யூரோ டிஷர்ட்டா?
7000 அங்கே ஸ்ரீலங்கா காசுக்கு எவ்வளோ வரும்?
1 யூரோ 340 600 900 1000 ரூபா கிட்ட வரும்.
அங்கே பரவாயில்ல, 1900 2000 2500. சிஏ பிராண்ட் தானே, ஒரு 2500 ரூபா கிட்ட வரும்.
இப்போ டிஷர்ட் ஒன்று ரெண்டு டிஷர்ட் எடுப்போம். நல்லா இருப்பா?
நல்லா இருக்குது டிஷர்ட்.
ஆ,
பாய்ஸ்க்கு எல்லாம் அழகான ஷோர்ட்ஸ்லாம் போய்க்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்துங்க இந்த கிளாஸ் ஐட்டம்ஸுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து கிளாஸஸ் தான் பார்த்து நிற்கிறோம். நல்ல கிளாஸாக பார்த்து எடுத்து போட வேண்டியதான்.
எந்த கலர் இது? இதையும் போட்டுப்பா, இதையும்
இந்த கிளாஸ் இது வந்து நல்லா இருக்கு.
போட்டுப்பா.
உங்களுக்கு எது நல்லா இருக்கு? இது என்ன ஹீரோ, இது என்ன ஹீரோ,
இது 11 யூரோ, இது 15 யூரோ.
இது எது இதுக்கு அப்புறம்
இது நல்லா இருக்குது.
இந்த கிளாஸ் நல்லா இருக்கு. நல்ல வடிவான தோடு இல்லாம.
இங்கே இந்த ஃப்ளோர் வந்து பான் அது இல்லாமல் இருக்கிற ஃப்ளோர் வந்து பான் தான் வாங்க வந்தாங்க. இப்போ வந்து பான் முடிஞ்சுது. ஸோ அது நீளமான பானை இங்கே paris இல் இருக்குது. ஸோ அது வாங்க வந்தது. அது இல்லாத பட்சத்தில் நாங்கள் வந்து இந்த பானை தான் வாங்க போகிறோம். இது எங்கள் ஊரில் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஷேப்பில் உள்ள பானைகள்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. வித்தியாசம் வித்தியாசமான பான் பனிஸ். எடுத்த உடனே எடுத்து பார்த்த உடனே எடுத்து கடிக்கும் போல இருக்கு. ஊரில் இருக்கிற பான் மாதிரி எங்கே எல்லாம் இருக்கு. வித்தியாசமான பான் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நீளமான பான் எங்களோட ஊரில் இருக்கிற பான் சரி, பான் ஐட்டம் சரி, அது எல்லாமே இங்கே இருக்கு. குடிக்கிறது தப்பு தான் சரி, ஆனால் குடிய அளவாக வந்து குடிச்சிட்டு இருந்தால் ஓகே. குடி ஆகலை குடிக்காம லைட்டாக இருந்துட்டு எப்பயாச்சும் பார்ட்டி அது இதுன்னு குடிச்சிங்கன்னா ஓகே. அதை வந்து டெய்லி குடிக்க அடிக்ட் ஆகிறது வந்து தப்பு. ட்ரிங்க்ஸ் ஐட்டம் அது இல்லாமல் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக இங்கே இருக்குது. பாய்ஸ் இந்த கூட பிடிச்ச இடம், பாய்ஸுக்கு கூட பிடிச்ச இடமே இல்லைன்னு சொல்லலாம் நினைக்கிறேன். எல்லா ட்ரிங்க்ஸுமே இருக்குது. எக் டேனியல்லாம் 22 யூரோ, 22.59 யூரோ சென்டி போட்டு வச்சுக்காங்க. எக் டேனியல் சரி, முழு ட்ரிங்க்ஸ் ஐட்டம் ஃபுல்லாகவே இருக்குது.
40 போல்ட்.
குடிக்கலாம், எல்லாருமே எல்லாத்தையும் வாங்கி குடிக்கலாம். ஆனால் அதான் ஒரு என்ஜாய்மெண்ட். அது வந்து ஒரு பார்ட்டி பர்த்டே அதை செலிப்ரேட்டுக்காக வந்து யூஸ் பண்ணுறது ட்ரிங்க்ஸ் வந்து அது வந்து அதுக்காக அடிக்ட் ஆகக்கூடாது. இப்போ கடைசியாக வந்து அந்த பொருளை வந்து வாங்கிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்த கடைசி இலக்கை நாங்கள் அடைய போகிறோம். அதுதான் லைனில் தான் வந்து நிற்கிற மாதிரி க்ரௌட் ஆகிருக்கு. க்ரௌட்டெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து பெரிய நிலை வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆகிடும், ஒரு டைம் ஆஃப் ஆகிடும். அதால் வந்து க்ளோஸ் ஆகிறதால வந்து கொஞ்சம் ஹெவி ஆட்களாக கிடக்கு. அதால் நான் சொன்ன இடமெல்லாம் யார்கிட்டையுமே காசு பணம் அது இதெல்லாம் கொடுக்க தேவையில்லை. நாம் எடுத்த சாமானை வந்து நாம் எடுத்த பொருட்களை வந்து நாம் இந்த மாலில் என்ன தான் எடுத்தாலும் சரி, அதை வந்து நாமளே வந்து பணத்தை நாமளே அந்த மிஷினில் போட்டு நாமளே எடுத்து ஓகே கொண்டு போயிடலாம். இந்த நாம் ஒருத்தர்டையும் கொண்டு போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாமளே எடுத்து நாமளே கொண்டு போயிடலாம். அதான் இந்த மிஷினில் தான் வந்து இவர் தான் விற்கிற ஆள் வந்து இந்த கடைக்கு பொறுப்பானவர் இவர் தான். இவர்கிட்ட கொண்டு வந்து நாங்கள் பொருளை வந்து நான் இதில் வச்சுட்டு அதில் வந்து ஸ்கேன் பண்ணிட்டு வந்து நம்ம ஃபோனால் பே பண்ண போகிறோமோ இல்லாட்டி காசால் பே பண்ண போகிறோமோ அதில் பே பண்ணோம்னா சரி. கடைசியாக வந்து வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு. கொஞ்சம் நேரம் இருக்கு, அப்படியே நின்று இருக்கா என்னதான். இதான் நாம போன மால் வந்து. இதுதான் நாம வந்து போன மால். ஃபஸ்ட்டு கீழாலையும் போகலாம், வந்து மேலாலையும் போகலாம். பேசுறதுல ஏதாச்சும் கொஞ்சம் தடாக்கி தடாக்கி பேசியிருந்தா தவறுதலுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. என்னோட ஃபர்ஸ்ட் பிளாக் இதுதான். அதை எதி போக போக கொஞ்சம் ஓகே பேசுவேன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் தப்பாக பேசி தப்பாக இருந்தால் சாரி சரி. இப்போ வந்து நம்ம போன வந்து கப்பூரோட வந்து கார் பார்க்கிங் வந்து ஸோ அதெல்லாம் வந்து கார் பார்க்கிங்கான இடம். போன கப்பூரை போயிட்டுருக்கோம், வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு வந்தாச்சு. நீ மீண்டும் அடுத்த பிளாக்ல சந்திக்கலாம். அடுத்த பிளாக்ல சந்திக்கலாம்.